ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் mala shan DIVINE BLISS, இன்னொரு சேனல் mala shan DIVINE HEALING, நம்ம அம்மா சமையல். 3 சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். என்னுடைய சேனலில் வந்து நான் நிறையா வந்து டே டு டே ஆக்டிவிட்டீஸ்க்கு தேவையான அத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வு போட்டிருக்கேன். நம்ம டே டு டே ஆக்டிவிட்டீஸில் நிறைய பிரச்சனைகள் நம்ம ஃபேஸ் பண்ணுவோம். சின்ன சின்ன பிரச்சனையாக தான் இருக்கும், ஆனால் அது வந்து நமக்கு பூதாகரமாக தெரியும். நிறையா பேர் வந்து பிரச்சனைகள்னால வந்து சரியான முடிவுகளை எடுக்க முடியாமல் திணறுவாங்க. அந்த பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வரதுக்கான டிப்ஸு நிறைய நான் போட்டிருப்பேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே நீங்கள் சொல்லுங்கள். இதெல்லாம் நம்ம வந்து மற்றவங்களுக்கு செய்கிற உதவியாக நினச்சிட்டு செய்யுங்க, ஓகேங்களா? இப்போ வந்து நான் உங்களுக்கு முக்கியமாக வந்து நிறைய பேர் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டது என்னன்னாக்கா, எங்கள் பசங்க வந்து வெளியில் வாசலில் போகிறாங்க, ரொம்ப வந்து திருஷ்டி படுறது மேடம். இப்போ அதுவும் வந்து பொம்பளை பசங்க வெளியில் போகும்போது கட்டாயம் வந்து திருஷ்டி படுறது அப்படிங்கிற மாதிரி நிறையா பேர் என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டாங்க. இது வந்து பசங்க மட்டும் இல்லை, நமக்கே கூட திருஷ்டி படும். அது வந்து இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. இந்த திருஷ்டிக்கான பிரேஸ்லெட்டு தான் வந்து இது. இதை பாருங்கள், இது வந்து நான் திருஷ்டிக்காக தயார் பண்ணது. இது வந்து நீங்கள் எப்போவுமே கையோடையே போட்டுக்கலாம். இதை கையோடு போட்டுக்கலாம், இல்லை வந்து எங்கேயாவது போனால் போட்டுன்னு வரலாம். இன்னொன்று வந்து என்னென்னாக்கா, பசங்க வந்து ஃபேஷனாக எதிர்பார்ப்பாங்க. அதனால் இதை கையில் போட்டுட்டு போக சொல்லுங்கள். இதில் வந்து திருஷ்டிக்கான அத்தனை இதுவும் இருக்குது இதில். அதோட வந்து படிப்பு சம்மந்தப்பட்ட ஸ்டோன்ஸும் இருக்குது இதில். ஸோ இது வந்து பசங்க போட்டுருந்தாங்கன்னா நல்லாயிருக்கும். ஒருவேளை வந்து நான் வேலைக்கு போகிறேன், எனக்கு இன்டர்வியூ அட்டன் பண்ணுறேன்னா இதை போட்டுட்டு போங்க. டெஃபினட்டாக 100% வந்து நீங்கள் சக்ஸஸ் பார்க்கலாம். இது வந்து இதோட ஸ்டோன்ஸோட காம்பினேஷன் வந்து அந்த மாதிரி. அதோட வந்து பணவரவுக்கான ஸ்டோன்ஸும் இருக்குது இதில். இந்த ஸ்டோன்ஸு, இந்த இது இதெல்லாம் சேர்ந்து தான் உங்களுக்கு திருஷ்டிக்கு. இங்கே பாருங்கள், இது வந்து கையிலேயே நீங்கள் போட்டுகிட்டே இருக்கலாம். நீங்கள் இல்லை வந்து போகும்பொழுது, எங்கேயா வெளியில் போகும்பொழுது, எக்ஸாமுக்கு போகும்பொழுது, இல்லை ரெகுலராகவே, இல்லை இன்டர்வியூக்கு போகும்போது, ஒருவேளை வந்து நீங்கள் வந்து கல்யாணத்துக்கு பார்க்குறதுக்கு போகிறீங்கன்னாக்கா அந்த தடங்களெல்லாம் நீக்கிறதுக்கு உபயோகமாக இருக்கும். அதோட வந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு பணம் வரணும் கேட்கறதுக்கு போகிறீங்கன்னா கையில் போட்டுட்டு போங்க. ஏன்னா இந்த தீய சக்தியெல்லாம் அண்டாமல் இருக்கும். ஏன்னா நம்ம வெளியில் வாசலில் போகும்பொழுது எத்தனையோ பேர் கண்ணு பார்ப்பாங்க, நிறைய வந்து நமக்கு நெகட்டிவ் எனர்ஜிஸ் நிறையா இருக்கும். இது எதுவுமே ஃபார்ம் ஆகாமல் இருக்கிறதுக்கு தான் இந்த பிரேஸ்லெட்டு. இந்த பிரேஸ்லெட்டில் இருக்கிற ஸ்டோன்ஸோட காம்பினேஷன் வந்து ஒன்று வந்து பணத்துக்கு, இன்னொன்று திருஷ்டிக்கு, ரெண்டாவது படிப்புக்கு, திருமண தடைக்கு, வியாபாரம் நல்லா நடக்கிறதுக்கு, எல்லாத்துக்குமே. நீங்கள் நார்மலாகவே வந்து யாராக இருக்கட்டும், ஜென்ஸாக இருக்கட்டும், லேடிஸாக இருக்கட்டும், எத்தனை வயசாக இருக்கட்டும், இந்த பிரேஸ்லெட் வந்து கையில் போட்டுக்கலாம். இந்த பிரேஸ்லெட் வந்து எனர்ஜைஸ் பண்ணினது. இது வந்து ஏஞ்சல்ஸு, இது angel numbers, animal spirit numbers. அதோடு இல்லாமல் உங்களுக்கு வந்து எல்லாமே என்னுடைய பொருட்கள் எல்லாமே பூஜையில் தான் இருக்குது. இது என்ன எல்லாத்தையும் எனர்ஜைஸ் பண்ணேன்னு சொன்னாங்களே நினச்சிக்காதீங்க. ஏன்னா நான் வந்து எதுவுமே வந்து நான் வெளியிலேருந்து டைரெக்டாக வாங்கி கொடுக்க மாட்டேன், எனக்கு பிடிக்காது.
எல்லாமே பூஜையில் தான் வைப்போம். 90 டேஸு 48 டேஸுன்னு சொல்லி அந்த மந்திர ஜபம் பண்ண பண்ண இதை அப்சர்வ் பண்ணிக்கும். அப்சர்வ் பண்ணிக்கிறதுனால தான் வெளியில நீங்கள் வெளியில் வாங்கினீங்கன்னா இதை 300-400 ரூபாய்க்கு கூட வாங்கலாம், நான் இல்லைன்னுலாம் சொல்லலை. பட் இது வந்து எனர்ஜைஸ் பண்ணி இந்த மாதிரி ஒரிஜினல் ஸ்டோனில் தான் நான் கொடுக்கறது. நான் வந்து வெறும் பிளாஸ்டிக் ஸ்டோனோ இல்லை வந்து டூப்ளிகேட் ஸ்டோனில் கொடுக்க மாட்டேன், ஒரிஜினல் ஸ்டோனில் தான் இது கொடுப்பேன். இதோட விலை வந்து 2500 ருபீஸு. உங்களுக்கு ஒரு வேளை வேணும்னு நினச்சிங்கனாக்கா நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணி கன்சல்ட் பண்ணுங்கள். உங்களுடைய பசங்களுடைய ராசி நட்சத்திரம் யார் போட்டுக்க போகிறாங்களோ அவங்க ராசி நட்சத்திரம். ஒரு வேளை வந்து நாங்கள் யாருமே போட்டுக்க போகிறதில்ல, எங்களுக்கு வந்து காமனாக வேணும், எங்களால் வந்து இவ்வளோ அஃபோர்ட் பண்ண முடியாது ஒருத்தருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரே ஒரு பிரேஸ்லெட் வாங்கி வீட்டில் வச்சுருங்க. வீட்டில் வச்சிங்கனாலே போதும் உங்களுக்கு. உங்களுடைய வீட்டை சுற்றியான எந்த தீய சக்தியுமாவது அண்டாமல் இருக்கும் உங்களுக்கு. இது வந்து ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். நீங்கள் வந்து எனக்கு கால் பண்ணி கன்சல்ட் பண்ணுங்கள். எதாக இருந்தாலும் டவுட்டு கிளாரிஃபை பண்ணிக்கோங்க. என்னோடய ஃபோன் நம்பர் வந்து 9248068899. இன்னொரு நம்பர் 9542287899. ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.